உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம்.
grahapravesam செய்ய இருக்கும் நாளில் மேற்கு, தெற்கு, அக்னி மூலை அதாவது தென்கிழக்கு, அடுத்ததாக வாயு மூலை வடமேற்கு ஆகிய திக்குகளிலிருந்து புறப்பட்டு grahapravesam நடக்கும் வீட்டுக்கு செல்லக்கூடாது. அப்படி சென்றால் அது மிகப்பெரிய தோஷத்தை உண்டாக்கும் என்கிறது. இதற்கு என்ன பரிகாரம்? grahapravesam நடக்கும் வீட்டின் திசையிலிருந்து 5, 7 அல்லது 9 நாள் வேறு வீட்டில் குடியிருந்து அங்கிருந்து grahapravesam நடக்கும் வீட்டுக்கு செல்ல வேண்டும். அதுவும் புதிதாக போக வேண்டிய இடமானது grahapravesam நடக்கும் வீட்டுக்கு வடக்கு, கிழக்கு, ஈசானியம் அதாவது வடகிழக்கு இந்த திக்குகளிலிருந்து பிரவேசித்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்று மனையடி சாஸ்திரம் சொல்கிறது. இதில் கூறப்படுகின்ற அனைத்து விதிகளையும் கடைபிடிக்க முயன்றால் நல்லதுதான். ஆனால் நம் முன்ஜென்ம விதிகளின்படி இதில் எந்த அளவு கடைபிடிக்க இயலுமோ அது மட்டும்தான் இயலும் என்பதும் மறுப்பதற்கில்லை. ஆனாலும் நம்மால் முடிந்தவரை முயற்சிப்போம். சரி, இதற்கான பரிகாரங்களை பார்ப்போம். இங்கு நாம் இத்துணை விஷயங்களையும் grahapravesத்திற்கு பார்த்தோம். இவற்றை முழுவதுமாக அனுசரிக்க முடியவில்லை என்றாலும் பரிகாரம் ஏதாவது நிச்சயம் இருக்குமல்லவா? அது என்ன? ஆம், இதற்கு பரிகாரமும் இருக்கிறது. ஆனால் இதை நான் இங்கே சொல்லப்போவதில்லை. எல்லாவற்றுக்கும் குறுக்கு வழியை தெரிந்து கொண்டால் எப்படி? நம்மால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு சாஸ்திர விதிகளை கடைபிடிக்க வேண்டுமல்லவா? அதனால் பரிகாரம் என்கின்ற குறுக்கு வழியை எந்த விஷயத்திலும் முதலில் தேடாதீர்கள். அதுதான் நல்லது. காரணம், இயற்கை அல்லது இறைவன் நம்மை பார்த்து கொண்டேதான், கவனித்து கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆனாலும் பரிகாரத்திற்கு அடம் பிடிப்பவர்களுக்காக இரண்டே இரண்டு பரிகாரங்களை சொல்கிறேன். சொல்லப்போகும் இவ்விரண்டு பரிகாரங்களும் ஏதோ நான் உங்களுக்கு சொல்ல வேண்டுமே என்பதற்காக சொல்லப்போவதில்லை. பரிகாரங்கள் இரண்டுமே உண்மையில் மிகவும் பயனுள்ளது, பலன் தரக்கூடியது. அவை என்ன? grahapravesam அன்று கோ பூஜை செய்வது மிக முக்கிய நிகழ்ச்சியாக இருந்தாலும் பசுக்களுக்கு பிடித்த உணவுகளை அள்ளி தந்தாலும் அதற்கு அருகம்புல் தர வேண்டியதை மட்டும் மறந்து விடாதீர்கள். கிரகப்பிரவேச தினத்தில் பசுக்களுக்கு அருகம்புல் தராத கோ பூஜை பூர்த்தியாகாது. இப்படி நாம் பசுக்களுக்கு அருகம்புல் தந்தால் அது எத்தனை தோஷம் இருந்தாலும் அந்த தோஷங்கள் விலக வழி பிறக்கும், குடும்ப வளர்ச்சிக்கு வழி கிடைக்கும். அருகம்புல்லின் குளிர்ச்சி நமது புது வீட்டுக்கு புத்துணர்ச்சியையும் அந்த வீட்டில் குடியிருக்க துவங்கும் குடும்பத்திற்கு மன மகிழ்ச்சியையும் தனதானிய விருத்தியையும் உறுதியாக தந்திடும். சரி, இரண்டாவது பரிகாரம் என்ன? grahapravesam செய்யும் கோ பூஜை அன்று வெள்ளை நிற பசு கிடைத்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம். வெள்ளை நிற பசு அன்னை பார்வதி தேவியையும் ஸ்ரீ மகாலட்சுமியையும் குறிக்கின்றது. வெள்ளை பசு கால்பட்ட இடம் சொர்க்க பூமி. எல்லாவித துஷ்ட சக்தியையும் விரட்டி அடிக்கும், பேரருளை அள்ளி அள்ளி வழங்கும். அதனால் கிரகப்பிரவேச கோ பூஜைக்கு வெள்ளை பசு நம் வீட்டுக்கு வருவதும் அதற்கு நாம் மரியாதை செய்து அருகம்புல் வழங்குவதும் உங்களை இந்திரனை போல வாழ வைக்கும். பொதுவாக மனையடி சாஸ்திரம் ஒரு விஷயத்தை இப்படி சொல்கிறது. நாம் வீடு கட்டப்போகும் மனையில் வெள்ளை காளையுடன் வெள்ளை பசுவையும் நடக்க விட்டாலே பாக்கியம். அதிலும் அந்த மனையில் தானியங்கள் பயிர் செய்து அது விளைந்து நிற்கும் நேரத்தில் வெள்ளை காளையுடன் வெள்ளை பசுவையும் அழைத்து வந்து விளைந்து நிற்கும் பயிரை மேய விட்டால் கடுகளவு தோஷமும் அந்த மனைக்குள் நெருங்காது. யாருடைய பொறாமை கண்களும் தீய பலனை தராது. அந்த மனைக்கும் அதிலே கட்டப்போகும் கட்டடத்திற்கும் என்னென்ன சௌகரியங்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவை அனைத்தும் தடையின்றி கிடைக்கும். வெள்ளை பசுவுடன் இணைந்து வரும் வெள்ளை நிற காளைக்கும் அந்தளவு மகத்துவம் இருக்கிறது. இவையே இந்த இரண்டு பரிகாரங்கள் ஆகும். ரொம்ப சந்தோஷம். அப்படியே மூன்றாவது பரிகாரம் ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள் என்று நீங்கள் கேட்பதற்குள் நிறைவு செய்கிறேன். எல்லாம் வல்ல சிவபெருமானால் சொந்த வீடோ வாடகை வீடோ இந்த பதிவை கேட்கும் நீங்கள் எங்கு வசித்தாலும் அனைவருக்கும் இன்பமான வாழ்க்கையும் நோய் நொடியற்ற மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அமைய வேண்டிக் கொள்கிறேன். நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நமசிவாய.